புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம். இந்த நல்ல நண்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டு அமையும் என்று நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். கட்டாயமாக நேர்மையாக வாழ்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். 2021 எந்த கஷ்டமும் வராது, நஷ்டமும் வராது, நல்ல ஒரு ஆண்டாக அமையும் என்று நான் கடவுளை விசுவாசிக்கிறேன்னா, அதே மாதிரி உங்களுக்கும் அப்படி நல்லதே நடக்கும் என்று விசுவாசிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு எதிராக செயல்படுறாக்களுக்கு அவங்களும் திருந்தி ஒரு நல்ல மனிதராக வாழணும் என்று நான் அவங்களுக்காக கடவுளை பிரார்த்திக்கிறேன். அதே நேரம் எனக்கு துரோகம் செஞ்சாக்களுக்காக ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா எனக்கு துரோகம் செஞ்சாக்கள் எனக்கு மட்டும் துரோகம் செஞ்சாங்கன்னு இல்லை, நிறைய பேருக்கு துரோகம் செஞ்சுருக்காங்க. அதை நான் அறியக்கூடியதாக இருக்குது. ஆனபடியாக நான் பேரையும் சொல்லி சொல்கிறேன். ஆனபடியாக நான் யாருக்கும் பயப்படுறவன் இல்லை. இந்த புது வருஷத்தில் என்னடா இவன் இப்படி கதைக்கிறானான்னு யோசிப்பீங்க. புது வருஷத்தில் அப்படியா நாக்களுக்கு நாங்கள் சொன்னால் தான் நான் உங்களுக்கு அந்த அடே புது வருஷத்துலேயே எங்களுக்கு ஒருத்தன் ஏசுறதுக்கு இருக்கானேன்னு அந்த உணர்வு சரி அவங்களோட இருதயத்தில் பேசும். உங்களுக்கு தெரியும், மூணாம் கட்டையில் இருக்கார் சோமசுந்தரம் சிவகரன், அவர் மகன் சுவிஸில் இருக்கார், ஒன்று அவர். ரெண்டாவது திருகோணமலையில் இருக்கிறாள் ராமஜெயம் கணேசமலர். ரெண்டும் திருகோணமலை தான். ராமஜெயம் கணேசமலருக்கு பக்கத்தில் வக்களத்து வாங்குறது ரெண்டு நாதாரியால் இருக்கு, சதீஷ், ரமேஷ். நான் இவங்களுக்கு பயமில்லை, சட்ட ரீதியாகவும் அணுகுவேன், அதே நேரத்தில் மோகனூர்லேயும் கதைப்பேன். ஏன்னா இவங்க எனக்கு துரோகம் செஞ்சவங்க. ஏன்னு சொன்னால் இன்னொருத்தனுக்கு துரோகம் செஞ்சுட்டு அவங்க சந்தோஷமாக வாழையலாம். 2021 வந்து துரோகம் செஞ்சுற ஆக்களுக்கு வந்து ஒரு சாவ ஆண்டு. சாவம்ண்டா எப்படி? அவங்களுக்கு நிம்மதி இருக்காது ஒன்று. ரெண்டாவது அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட பிள்ளைகள் அவங்களோட குடும்பங்கள் சந்தோஷமா வாழலாம். கெட்ட நோய்கள், கெட்ட கெட்ட கஷ்டங்கள் வந்து அவங்க விழுகிற வருஷம் எவ்வளவுக்கு தான் ஒரு பொம்பளை துள்ளுனாலும் அவளோட வாழ்க்கையில ஊரவனை ஏமாற்றி சந்தோஷமா வாழலாம். அதோட நான் ஒரு கிறிஸ்டியனா இருந்து உங்களுக்கு ஒன்று தெளிவாக சொல்லிக்கொள்ளணும். எனக்கு இந்துர 100க்கு 90% நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. குருக்கள், ஐயர், பூசாரி மாதிரி ஏற்கனவே பதிவு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த எப்படி தான் இந்து ஆக்கள் இல்லை ஒரு சில இந்த கிரிமினலாக ஜோதிச்சு மற்றவனுக்கு துரோகம் செய்கிற மோசடி செய்கிற இந்த ராமஜெயம் கணேச மலர் மாதிரி அல்லது சிவகரன் மாதிரி காளி ஆச்சி என்று சொல்லி பயம் இல்லாம சத்தியம் பண்ணி இன்னொருத்தனுக்கு காசை வாங்கிட்டு ஏமாத்துறாங்க. இன்னொரு பக்கம் காளி ஆச்சான்னா என்ன தெரியான்னு சத்தியம் பண்றாங்க. இது ரெண்டுக்கும் ஆதாரம் இருக்கு எனக்கிட்ட. இவ்வளவு காசை வாங்கக்கூடியும் காளி ஆச்சி மேல சத்தியம் பண்றாங்க, காசை வாங்கிட்டு என்ன தெரியான்னு சத்தியம் பண்றாங்க. இந்த காளியாச்சிக்கு கண் இருக்கா இல்லையான்னு 2021 அவங்களுக்கு காட்டுவாங்க, நான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் எனக்காக அந்த காளி கோயிலில் காணிக்கைகள் கட்டி அது செஞ்சு இது செஞ்சு நிறைய இந்து சகோதரர்கள் நிறைய பேர் நிறைய கோயில்களில் காணிக்கை காட்டியிருக்கிறாங்க. அதுக்காக அவங்களுக்கு அவங்க அந்த அவங்களோட சொல்ல என்னன்னு சொன்னால் காளியாச்சிரை சத்தியம் பண்ணி யாரும் சந்தோஷமா வாழ்ந்தன்னு சரித்திரம் இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஓகே, நான் என் அம்மாவை அம்மான்னு சொல்றேன்டா மற்றவங்களோட அம்மாவையும் நான் அம்மாவோட ஸ்தானத்தில் மதிக்கிற ஒரு ஆள். அதனால நான் அந்த மதத்தையும் நேசிக்கிறேன், அந்த மதத்தையும் மதிக்கிறேன். ஆனால் தெளிவாக சொல்றேன், எனக்கிட்ட நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, நல்ல ஃப்ரெண்டாக இருங்க. தெய்வத்தில் சத்தியம் பண்ணி இன்னொருத்தருக்கு மோசடி செய்யாதீங்க. நீங்க கடன் வாங்குனீங்கன்னா ஒருத்தன்ட்ட கடன் கொடுக்கறதுக்கு நீங்க அடிமை, அதை மறந்துடாங்க. அவன் கோல் எடுத்தா கதைங்க, அவங்களுக்கு ஆறுதலான வசனம் சொல்லுங்க, எப்படியாவது அவங்களோட கடனை கொஞ்சம் கொஞ்சமாவது கட்டுங்க. அதை விட்டுப்பட்டு காசை வாங்கிட்டு நாங்க வாங்கிட்டோம், நாங்க சொற்க லோகத்துல வாழ்றோம்னு மட்டும் இன்னொருத்தண்ட காசுல நீங்க வயிறு நிறைய சாப்பிட்டு ஏவர விடுறது மட்டும் வாழ்க்கையில வைக்காங்க. அது உங்களோட புள்ளைகள புள்ளைகளுக்கு அந்த சாபம் தொடரும். அதை நான் தெளிவா சொல்றேன். சிவகரன் நினைக்கிறார் ராமஜெயம் கணேசமலர் சத்தியம் பண்ணி காசை வாங்கிட்டார், அவக்கு நான் உதவி செஞ்சால் எந்த பிள்ளைகள் சந்தோஷமா வாழ்ந்துருவேன். இல்ல, அது தண்ட பிள்ளைகளுக்கு அது தொடரும். இந்த புது வருஷத்துல தொடரும், இல்ல இன்னொரு 10 வருஷத்துல தொடரும், புள்ளைகள பிள்ளைக்கு சரி தொடரும். அந்த நேரம் இந்த காசுக்கு வட்டியும் குட்டியுமா கட்ட வேண்டிய நிலையும் வரும். அதே மாதிரி ராமஜெயம் கணேசமலர் ஒரு புள்ளைய வளர்க்கறதுக்கு என்னைய மோசடி செஞ்சு இவ்வளவு தொகையை ஏமாத்தினால் அவள் நினைக்கிறா இந்த மகள் ஒரு ராஜாவை கல்யாணம் கட்டி ராஜா அரண்மனையில வாழ்வாண்டு. வாழ இயலாது. இந்த மனம் வேதனைப்படும் போது அவளோட பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கலாம், இல்ல அவக்கு சந்தோஷமா இருக்கலாம். ஆனா அவளோட புள்ளைகள பிள்ளைகளுக்காவது இந்த சாபம் தொட்டு 1க்கு 2 3 வட்டியோட கட்டக்கூடிய நிலை வரும். அன்றைக்கு தான் அவக்கு தெரியும், அவட பிள்ளைகளுக்கு தெரியும், இது எங்கட பரம்பரையில செஞ்ச சாபம் எங்களை தொடர்ந்துருக்கண்டு. அநேகமா நினைக்கிறேன் 2021 அந்த இந்த காசுக்கு மோசடி செஞ்ச காசுக்கு மோசடி செஞ்சவளுக்கு ஆதரவா இருந்த அத்தனை பேருக்கும் கடவுள் கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா காளியாச்சிரை ஏமாத்தி நான் ஏசுவேன். ஏன்னு சொன்னால் நான் பணத்தை கொடுத்தேன்னா எனக்கு தான் தெரியும் ஆதங்க. 1 ரூபா 2 ரூபா இல்லை, 47 லட்சம். இந்த சிவகரன்றவன் அவன் அண்ணன் கிட்ட வாங்கின காசுக்கு அண்ணன் மானுக்கு கடிதம் எழுதி கொடுத்துருக்கான், காசை பெற்றுக்கொண்டது உம்மண்டு. அந்த வேசமான் காசை யார்கிட்ட கொடுத்தண்டு எனக்கு ஆதாரத்தை தரணும் இல்லையா? இல்ல நான் என்ன கேட்டு கொடுத்தானா இல்ல கேட்காம கொடுத்தானா, என்ன செஞ்சாண்டு?
இந்த புது வருஷத்துல சரி இப்படியான நாதாரிகளுக்கு இப்படி ஏசுனா தான் திருந்தும் ரோசம் சரி வரும். அவனோட மனுஷி சிவகரண்ட மனுஷி புருஷனுக்கு சோறு போடக்கூட சரி உணர்வு ஒன்று வரும். அடே இந்த புருஷன் இப்படியான ஒரு பெரிய தொகை காசுக்கு மோசடி செஞ்சுத்தானே என்னோட வாழ்றான் என்ற அந்த குற்ற உணர்வு தண்ட பொண்டாட்டிக்கு தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியா, சிவகரண்ட மகன்மாருக்கு சரி புரியும் என்ற அப்பன் இப்படி ஒரு மோசடி செஞ்சான், அதனால தானே இப்படி ஒருத்தன் கதைச்சான் என்ற அந்த உணர்வு தண்ட பிள்ளைகளுக்கு தெரியும். நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன் உங்களுக்கு. நான் பரம்பரை கோடீஸ்வரன் இல்லை. நான் சரியா ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தேன். நான் வாழ்ந்த ஊர் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு எள்ளு கிராமம். அந்த கிராமத்தில் போய் கேட்டால் சொல்லுவாங்க எல்லாரும் நான் எப்படி என்று. நான் ஒருத்தனுக்கும் துரோகம் செய்யலை, நான் ஒருத்தனுக்கு ஏமாற்றையும் மாட்டேன், நம்புனனுக்கு உயிரையும் கொடுப்பேன். அதனால தான் இன்றைக்கு வாழ்க்கையில கடைசி நேரம், இது கடைசி காலகட்டம் நான் வாழ்றது. ஆனால் இவ்வளவு சந்தோஷமா, இவ்வளவு ஆசீர்வாதமா, இவ்வளவு நல்லா நானும் என்ற பிள்ளைகளும் வாழ்றோம் என்று சொன்னால் மாதா பிதா செய்கிறது மக்களுக்கு. ஆனால் தயவு செய்து சொல்றேன், என்ற மோனூர்ல இருக்க ஃப்ரெண்ட்மாருக்கு, தயவு செய்து இன்னொருவருக்கு மோசடி செஞ்சு உங்களோட பிள்ளைகளுக்கு கஞ்சி கூட வாங்கி கொடுக்காங்க. அது உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க நினைக்கக்கூட ஆரோக்கியம் உண்டு, அது உங்களோட பிள்ளைகளுக்கு சாபம். உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லைண்டா பிச்சை எடுத்து கொடுங்க, இல்லாட்டி நேர்மையா ஒருத்தன் கடன் வாங்கி கொடுங்க, அதை திரும்பி அந்த கடனை கட்டுங்க. இல்லாம சும்மா ஒருத்தனை ஏமாத்தி உங்களோட பிள்ளைகளோட வயிறை நிறைச்சிங்களா இருந்தால் அது எதிர்காலத்துல உங்களோட பிள்ளைகளுக்கு வயிற்றுல கட்டி தான் வரும். இது என்ன போல நிறைய பேர் ஏமாறுற ஆக்களுடைய வேதனையை நான் உங்களுக்கு சொல்றேன். நேர்மையா வாழுங்க, கஞ்சி குடிச்சாலும் பரவாயில்ல, நேர்மையா வாழுங்க. அந்த நேர்மை ஒரு நாள் உங்களை உச்சத்துல கொண்டே போடும். உங்களோட பரம்பரை இல்லையா, ஓகே, உங்களோட பிள்ளைகிற பரம்பரை சரி நேர்மையா வாழ்ந்தீங்க என்றால் சந்தோஷமா வாழும். இதுதான் உண்மை. உண்மையின் ரகசியம் இதுதான். இன்னொருத்தருக்கு துரோகம் செய்யாதீங்க. துரோகம் செஞ்சு போட்டு டெலிஃபோன் நம்பரை மாற்றி போனை ஆன்சர் பண்ணாம இப்படியெல்லாம் இருக்காங்க. அது பாவம், அது உங்களோட ஜென்ம பாவம். இந்த புது வருஷத்துல நான் சொல்றேன் கேட்டுக்கொள்ளுங்க. திருக்கோணாமலையில எனக்கு ஏமாத்தின எல்லாருக்கும் இந்த வருஷம் அவங்களுக்கு சாபத்தின் வருஷம். அவங்களோட பிள்ளைகள பிள்ளைகளுக்கு சாபமான ஒரு வருஷம். அவங்களுக்கு உதவி செய்யற ஆக்கள், இந்த பணத்தை கொடுக்க தேவையில்லை நீ ஏமாத்தட்டு சொல்ற ஆக்கள், அவங்களோட குடும்பங்களுக்கு சாபம். ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. இது என்னுடைய ஆதங்கம் அல்ல, என்னுடைய வேதனையும் இல்லை. ஆனா என்னை ஏமாத்துனாங்க என்று சொன்ன ஒரு நம்பிக்கை துரோகத்தை என்னால மன்னிக்க முடியாத இருக்கிற ஒரு கோபம்.
ஏன்னு சொன்னால் நான் இன்றைக்கு நல்லா இருக்கிறேன், உண்மையிலேயே நான் நல்லா இருக்கிறேன். எனக்கே சிரிப்பு வருது. நான் இவ்வளவு போன வருஷம் இவ்வளவு தொகைக்கு ஏமாந்தாலும் 2021 நான் வந்து ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு அடுத்த புது வருஷம் இப்போ கடக்கிறதுக்கு இன்னும் ஒரு மணித்தியாலங்கள் தான் இருக்கு இந்த நாட்டில். ஆனால் அந்த அளவுக்கு கடவுள் என்னை ஆசீர்வதிச்சிருக்கார். என் நேர்மை. நான் சந்தோஷமாக தான் 2021க்கு போகிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த நோயும் இல்லைன்னு சந்தோஷத்தோட போகிறேன். ஆனால் 2021 துரோகம் செஞ்சவங்க எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் உலகத்தில் எத்தனை பேருக்கு துரோகம் செஞ்சவங்க உலகத்தில் வாழ்றாங்களோ தெரியல. ஆனால் அவங்க எல்லாருக்கும் கடவுள் தண்டனை கொடுப்பார். துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம், கோவப்படுங்க, கவலைப்பட வேணாம். அது கட்டாயம் அவங்களுக்கு தண்டனை ரெட்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களை கடவுள் மன்னிக்க மாட்டார். உங்களுக்கு ஏமாத்திட்டாங்க, வின் பண்ணிட்டாங்க, வென்றுட்டாங்கன்றது மட்டும்தான் நீங்கள் அவங்க நினைச்சு கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கை அவ்வளவும் சரிவேன்றது அவங்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மை ரகசியம். நீ உங்களுக்கு தெரியும், என்ன யோசிப்பீங்க நிறைய பேர், என்னடா புது வருஷத்துல வந்து ஒருத்திக்கு இவ்வளவு ஏசுறான், இப்படி சொல்றான். இதுதான் உண்மை. இந்த புது வருஷத்துல சரி இப்படியான நாதர்கள் திருந்தணும். திருந்தி கொடுக்க இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமா சரி இன்னொருத்தனுக்கு கடனை அடைக்கணும். இல்லைண்டா இதோட வாழ்க்கை கேவலத்திலேயும் கேவலம். ஒரு திருகோணமலை ஒரு ஐயர் சொன்னார், தம்பி திருகோணமலை வந்து ஒரு சிவ பூமி, அந்த பூமியில உனக்கு ஏமாத்தி ஏமாத்துறவளுக்கு உதவி செஞ்சவன் அவன்ட புள்ளையல் நல்லா வந்தா நான் இந்த காளியாச்சிக்கு நான் பூ போட மாட்டேன்னு. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த ஐயரை சொல் பழிக்கலாம். நான் நம்புறேன், கட்டாயம் நம்புறேன். ஆனா எனக்காக நிறைய இந்து சகோதரர்கள் எனக்காக ஆதரவாக எத்தனையோ கோயில்ல காணிக்கை கட்டி எத்தனையோ கோயில்ல தேங்காய் உடைச்சி எல்லாம் செய்றாங்க. அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் மார், நான் அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறேன், அவங்கள நம்புறேன். ஆனா துரோகம் செஞ்சால் தண்டனை கடவுள் கொடுப்பான். அந்த தண்டனையிலிருந்து யாரும் தப்ப இயலாது. இதுதான் என்னுடைய புது வருஷ வாழ்த்துற. என்ற துரோகிகளுக்கு என் எதிரிகள் திருந்தணும் என்று எதிர்பார்க்கிறேன். என்ற நண்பர்கள் நல்ல ஆசீர்வாதமா வாழணும்னு எதிர்பார்க்கிறேன். நேர்மையா வாழ்றவங்க மட்டும்தான். எனக்கு நண்பன் துரோகியா இருந்தா அவனும் கஷ்டத்தை தான் விழுவான். ஆனா நேர்மையா வாழ்ந்தானா அவன் நல்லா வாழ்வான். இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான ரகசியம். நான் 7 வயசுல இருந்து கஷ்டப்படுறேன், உழைச்சேன், நேர்மையா தான் உழைச்சேன். இன்றைக்கு என்னைய கடவுள் வச்சிருக்கிற இடத்துல எந்த ஸ்கூல்ல படிச்ச, எந்த கிளாஸ்ல படிச்ச எவனுமே இல்லை. இதுதான் என் வாழ்க்கையில பெரிய ஒரு வெற்றி. இதுதான் என் வெற்றியின் ரகசியம். இந்த ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்லணும். புது வருஷத்துல நீங்க நேர்மையா வாழுங்க, கடவுள் உயர்த்துவார். நீங்க துரோகம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு இப்ப நல்ல சந்தோஷமா இருக்கும். ஆனா நீங்க விழக்கூட பிச்சை எடுப்பீங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் இந்த வருஷம் பிறக்கிற 2021 புது வருஷம் நான் செத்தாலும் சந்தோஷமா இருக்கிறேன். ஏன் தெரியுமா? எனக்குன்னு இந்த உலகத்துல எந்த பாரமும் இல்லை. எனக்குன்னு இந்த உலகத்துல எந்த பாரமும் இல்லை.
நான் எனக்கு இருக்க பிள்ளைகளுக்கோ இல்லை என் மனசுக்கோ யாருக்குமே நான் எந்த பாரமாவும் இல்லை. எல்லாருக்கும் என்னென்ன செய்யணுமோ அவ்வளோ செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனபடியாக நான் சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் நீங்கள் துரோகம் செஞ்சிருந்தால், ஒவ்வொருவரும் இன்னொருத்தருக்கு துரோகம் செஞ்சு ஏமாத்திருந்தா அதனுடைய வேதனை உங்களோட குடும்பம், உங்களோட பிள்ளைகள், உங்களோட சொந்தங்கள், உறவுகளை ஏமாத்துறாங்க அவ்வளோ பேருக்கும் பின் தொடரும். அதுதான் உண்மை, அதுதான் நீதி. உங்களோட குடும்பத்துக்கு 2021 சாபமான வருஷம். ஏமாத்தின ராமஜெயம் கணேசமலருக்கும் சிவகரன் சோமசுந்தர சிவகரனுக்கும் சாபமான வருஷம். ஒரு பொம்பளை புள்ளைய வளர்க்க ஊரை ஏமாற்றி வளர்க்குறாள் என்றால், நான் 8 பிள்ளைகளை வளர்த்தேன் அப்பா. ஒருத்தனுக்கும் துரோகம் செய்யலை, நேர்மையாக வளர்த்தேன். ஆனால் இன்றைக்கு 2021 எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையில அனுபவிச்ச எல்லா வருஷத்தோடையும் பெரிய ஆசீர்வாதமான வருஷமா இருக்கு. கொரோனா தான், கொரோனா வந்து எனக்கு நோய் வந்துச்சு தப்புன்னு, ஏன்னா நான் துரோகம் செய்யலை. ஆனால் துரோகம் செஞ்ச அத்தனை பேருக்கும் அழிவின் வருஷம் 2021என்றதை மறந்துடாங்க. ஓகே, பாய், நன்றி.